வணக்கம் MAYILOSAI நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளை நாம் தொடர்ந்து இந்த ஊரடங்கு கால நேரத்தில் வழங்கிக் கொண்டே வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் ஊரடங்கு காலத்துல வந்து பல்வேறு தொழில்கள் மற்றும் பல்வேறு தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பள்ளிகளின் நிலை வந்து ரொம்பவே ஒரு பரிதாபமான ஒரு நிலையில தான் இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து கோடை கால விடுமுறை வந்து முடிவடைந்து வந்து மீண்டும் ரீஓப்பன் பண்ணி இந்நேரம் வந்து காலாண்டு பரீட்சைக்கு ஆசிரியர்கள் வந்து பாடத்தை நடத்தி முடிச்சு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வச்சுக்கிட்டு இருந்திருக்க ஒரு நிலைதான் இருந்திருக்கும். ஆனா இந்த ஊரடங்கு காலத்தினால கொரோனா பாதிப்புனாலையும் பள்ளிகள் எதுவுமே வந்து இன்ன வரைக்கும் திறக்கப்படலை. ஸோ இதை பத்தி ஒரு ப்ரோக்ராம் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காண்டி அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, நர்சரி மற்றும் பிரைமரி மெட்ரிக் சிபிஎஸ்இ பள்ளிகளின் சங்க மாநில துணைத் தலைவர் எஸ் ஆர் அனந்தராமன் சார் அவர்களும் அவர்கள்ட்டே போய் நம்ம வந்து தனியார் பள்ளிகளின் நிலை வந்து இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு பள்ளியை வந்து நடத்துறது எவ்வளவு கஷ்டம், இந்த ஒரு குவாரண்டைன் டைம்ல வந்து நடத்துறது எவ்வளவு கஷ்டம் அப்படின்றத பத்தி ஒரு பள்ளியோட தாளாளர்கிட்டயே போய் கேட்டுடலாம்.
தற்போது தமிழ்நாட்டில் உள்ள தனியார் பள்ளிகளுடைய நிலை எப்படி உள்ளது என்பதை நாம் விவாதிக்க உள்ளோம். இதை ஆரம்பிக்கும் போதே நிகழ்ச்சி தொ தொகுப்பாளர் அவர்கள் தனியார் பள்ளிகளுடைய நிலை பரிதாப நிலையில் உள்ள பள்ளிகள் என்று குறிப்பிட்டு விட்டார்கள். நாம் என்ன எப்படி பேச போகிறோம் என்பதை அவர் வந்து ஒரு தொகுப்பாக ஒரே வார்த்தையில் முடித்து விட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துவிட்ட மயூரி என்ற MAYILOSAI தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய பெயர் Anantharaman, Tamil Nadu nursery primary matriculation C B S E பள்ளிகள் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர். எங்கள் அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் தலைவராக உள்ள கே ஆர் நந்தகுமார் அவர்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். இன்று நாங்கள் பேசவிருப்பது என்னவென்றால், மார்ச் இருபத்தி நாலாம் தேதி அன்று தமிழக அரசு அறிவித்த அறிவிப்படி தமிழ்நாடு எங்கும் ஊரடங்கு என்ற உத்தரவை பிறப்பித்து விட்டார்கள். பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் நிறுவனங்கள் எதுவுமே நடத்தக்கூடாது என்ற ஒரு நிலையை அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இந்த நிலைமையில இந்த பள்ளிகள் நிலை என்ன எப்படி இப்போ இருக்குது என்பதை ஒன்று நான் சொல்லியிருக்க போகிறேன். நம்முடைய தமிழ்நாடை பொறுத்தளவில் தமிழ்நாட்டினுடைய கல்வி தரத்தை உயர்த்த, மாணவர்களுடைய ஆங்கில அறிவை பெருக்க, அவர்களுடைய தனித்திறன்கள் என்னென்ன உண்டோ அதை கண்டுபிடித்து அதற்காக தனி பயிற்சி அளிக்க மிகவும் உதவி செய்து வருவது தனியார் பள்ளிகள்தான். பெற்றோர்கள் பொதுவாக அவர்கள் வந்து தன்னுடைய குழந்தைகளை கல்வி நிறுவனத்துக்கு அனுப்பணும்னா இங்கு கல்வி நிறுவனங்கள் பல நிலைகள் இருக்கிறது. அரசு நேரடியாக நடத்தக்கூடிய அரசு பள்ளிகள், அரசிடம் நிதி உதவி பெற்று பள்ளிகள் நடத்தக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் பள்ளிகள், C B S E பள்ளிகள், இந்த மாதிரி பல வகையாக இருந்தாலும் பெற்றோர்கள் பொதுவாக தன்னுடைய குழந்தைக்கு ஒரு நல்ல கல்வி தர வேண்டும், அவருடைய திறமையை வளர்க்க வேண்டும் என்றால் அவர் நாடி வருவது இந்த மெட்ரிகுலேஷன் பள்ளிகள், நர்சரி, பிரைமரி, மெட்ரிகுலேஷன், C B S E பள்ளிகள் வராங்க. என்ன காரணம்? அது நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரியான பள்ளிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில் இருந்து தமிழ்நாட்டில் பெருக ஆரம்பித்து விட்டது. இந்த தனியார் பள்ளிகள் அதிகமாக வந்த பிறகுதான் பள்ளிக்கூடங்களில் அதனுடைய சிஸ்டம்ஸ் இவ்வளோ மாறிட்டு, SCHOOL யூனிஃபார்ம்னு ஒன்று இருக்குது. அந்த காலத்தில் யூனிஃபார்ம்னாலே என்னன்னு தெரியாது. இவங்க வந்த பிறகுதான் அதற்கான ஒரு நாகரிகத்தினுடைய வளர்ச்சிக்கு ஏற்றால் போல உடைகள் மாற்றப்பட்டது. அவர்களுக்கு ஷூ வந்து சாக்ஸு, டையு, ஐடி இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆங்கில அறிவு என்பது மிக முக்கியம். நமக்கு ஆங்கில அறிவு நம்முடைய தாய்மொழிக்கு அது சம்பந்தம் இல்லாததாக இருந்தாலும் ஆங்கிலம் படித்தால்தான் தமிழ்நாட்டில் எந்த ஒரு தொழில் செய்ய முடியும் அல்லது வேலைகள் செய்ய முடியும், மற்ற மாநிலங்களுக்கு சென்று வாழ முடியும் என்றால் ஆங்கிலம் தேவை. அந்த ஆங்கில அறிவை வளர்த்தது அது முதல் வகுப்பிலிருந்தே ஆங்கில அறிவை புகுந்தது தனியார் பள்ளிகள் தான். அந்த மாதிரியான இவ்வளவு நல்ல செய்த பள்ளிகளுடைய நிலைமை எப்படி என்றால் பரிதாபமான நிலைமை வந்துவிட்டது.
தனியார் பள்ளிகளின் நிலை குறித்து ஒரு பள்ளியினுடைய தாளாளராக சார் வந்து மிக அருமையாக விரிவாக வந்து சொல்லிட்டாங்க. சார், இப்போ பார்த்தீங்கன்னா சார், இப்போ வந்து பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து வீட்டில் எவ்வளோ சமாளித்தாலும் ஒரு பள்ளி படிப்பு அப்படின்றத வந்து பெற்றோர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்காங்க. நம்ம பையன் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படின்றத நம்பி நம்ம ஒரு பள்ளி ஒரு பள்ளியில வந்து நம்ம சேர்த்து விட்டுறோம். அப்படி அவங்களுக்கு ஒரு பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படுது சார் பள்ளியில?
கொரோனா காலத்தில் இப்போ நாங்கள் வந்து அதே மாதிரி எங்களுக்குள்ள தனிப்பட்ட முறையில் நிர்வாகத்துக்கு என்னென்ன கஷ்டம் என்பதை ஒன்று ஒன்றா நான் சொல்ல போகிறேன். என்னவென்றால், மார்ச் இருபத்தி நாலு பள்ளி நிப்பாட்டிட்டாங்க. பொதுவாக எல்லா தனியார் பள்ளிகளிலும் மாணவர்கள் ஆண்டு தேர்வு எழுதும்போது அல்லது அதனுடைய தேர்வு முடிவுகள் வர்றதுக்கு முன்னால் அடுத்த ஆண்டுக்கான கல்வி வருடத்தை மனதில் வைத்துக்கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு பெற்றோர்கள் பிள்ளைகள் வருவாங்க. அப்போது பொதுவாக பள்ளி கட்டணத்தின் அடிப்படையில் தான் பள்ளி நிர்வாகம் நடைபெறுகிறது என்பதை இந்த உலகத்துக்கே தெரியும். அதை வைத்துக்கொண்டு தான் அந்த பள்ளியை நிர்வகிப்பது, அதை பராமரிப்பது, ஆசிரியர் அவர்களுக்கு அவருடைய மாத ஊதியம் வழங்குவது அதை வச்சு தான். இப்போது அந்த கட்டணங்கள் எப்போ அவங்க கட்டுவாங்கன்னா, பழைய பாக்கி எது இருந்தாலும் சரி அவர்கள் மார்ச் ஏப்ரலில் பேரில் கட்டுவாங்க. இப்போ பள்ளிகள்காரனால பணங்கள் அவர்கள் கட்டவில்லை. நாங்கள் கட்ட சொல்லலாம் என்றால் நூற்றுக்கு ஒரு பாதி பேராவது வரலாம். ஆனால் தமிழக அரசு கல்வித்துறை மூலமாக என்ன அறிக்கை விட்டாங்கன்னா, பெற்றோர்கள் கல்வி கட்டணம் கட்டவில்லை என்றால் அந்த கட்டணத்தை கட்ட வேண்டும் என்று யாரையும் வற்புறுத்தாதீர்கள் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்கள். அதனால் ஐம்பது சதவீதம் கட்டக்கூடிய அந்த பெற்றோர்கள் சேர்ந்து நூறு சதவீதம் கட்டுவதில்லை. ஆன்லைன் வகுப்புகளை பற்றி பார்த்திங்கன்னா, அந்த மாணவர்கள் வீட்டில் இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் டிவி தான் பார்த்துட்டு இருக்காங்க அல்லது செல்ஃபோன் தான் வைத்து கொண்டிருக்காங்க என்று பெற்றோர் சார்பாக வழக்கறிஞர்கள் சொல்லிவிட்டார்கள். இது அவர் சொல்கிறது தமிழ்நாட்டில் உள்ள பெற்றோர்கள் எல்லாமே அவர் சொல்லிட்டாங்க. அந்த குழந்தைகள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆன்லைனுங்கிறது ஒரு நாளைக்கு இப்போது இவங்க வேதியியல் ஆசிரியர் அந்த அடுத்த ஆண்டுக்குள்ளான பாடத்தில் முக்கியமான பகுதிகளை மாணவர்களுடைய அந்த ஆன்லைன் மூலமாக அவர்கள் தகவல் கொடுக்கும்போது ஒரு மணி நேரம் அதில் அவங்க செலவழிக்கும் போது வீட்டில் உள்ள பெற்றோர்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அவர்கள் வந்து அடுத்த ஆண்டுக்கான கல்வியை அவர்கள் சிந்தனை செய்வார்கள். இப்படிலாம் இருக்கிறத இன்று பேப்பரில் ஒரு செய்தி என்ன வந்தது, ஒரு நரம்பியல் நிபுணர் கொடுத்துருக்கார். இந்த மாதிரி ஆன்லைன் வகுப்பு நடத்தினால் மாணவர்களுடைய மூளை பாதிக்கும். இப்போ எல்லாமே இப்போ ஆன்லைன் மீட்டிங்கில் சூம் மீட்டிங்கில் வந்தாச்சு. ஆனால் இப்போ இந்த மாதிரி அறிக்கை வந்தாச்சுன்னா இருக்கிற ஒரு தொடர்பு பெற்றோர்கள் நினைப்பாங்க, அப்போ என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், அந்த ஆன்லைனில் அட்டன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த ஆசிரியரோ நிர்வாகமோ என்ன செய்யும்? ஒன்றுமே செய்ய முடியாது. இப்படிப்பட்ட ஒரு கட்டண சூழ்நிலை. ஆக பெற்றோர்கள் பள்ளிக்கு வருவது கிடையாது. அவர்கள் கல்வி கட்டணங்கள் கட்டக்கூடிய ஒரு உற்சாகம் அரசாங்கம் தருவது கிடையாது. இப்படி இருக்கும்போது அடுத்த கட்டம் பார்த்திங்கன்னா அங்கங்கே வால் போஸ்டில் ஒட்டியிருக்காங்க ஒரு அரசியல் கட்சி, மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளிகளை கண்டிக்கிறோம், இந்த மாதிரி ஆன்லைன் வகுப்புகள் என்று சொல்லி பல லட்சக்கணக்கான ரூபாயை கல்வி கட்டணமாக வாங்குகிறார்கள். ஆன் அண்ட்ராய்டு செல்போன் பெற்றோர்கள் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று அது வேறு வற்புறுத்துகிறார்கள். பெற்றோர்கள் வந்து அன்றாட செலவுக்கே கஷ்டப்படுவது அப்படி செய்ய எப்படி செய்ய முடியும்? இந்த மாதிரி மெட்ரிகுலேஷன் நிர்வாகிகள் கல் நெஞ்சக்காரர்கள் என்று வர ஒரு அறிக்கை அதில் வருது. ஆக கல் நெஞ்சக்காரர் என்ற பட்டம் வருதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு நூறுரூவா கூட வசூல் ஆகாது இல்லை, பல லட்சக்கணக்கான ரூபாய் நாங்கள் வசூல் பண்ணுவதாக பொய்யான தகவல் ஏன் கொடுக்குறாங்கன்னா, அந்த மாதிரி நோட்டீஸ் ஒட்டியாச்சுன்னா பொதுமக்கள் சாதாரணமாக படிக்கும்போது அந்த கட்சி மீது ஒரு பிரியமோ அதில் நிர்வாகிகள் மீது ஒரு அன்பும் இருக்கலாம்னு நினைக்கிறாங்க, அதை செய்கிறாங்க. இதே மாதிரி டிவியில் விவாத மேடைகள் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த தனியார் பள்ளிகளை உடைய செயல் மேலே குறைகள் சொல்வது, அவர்களை தாக்கி பேசுறதுல அதில் இனி இனிமை காண்பக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது என்ன காரணம்னு தெரில. என்னை பொறுத்தவரை எப்படின்னா, உலகத்தில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கல்வி தரத்தை மற்ற நாடுகள் ஒப்பிடும்போது நம்ம நாட்டினுடைய கல்வித்தரத்தை உயர் ரொம்ப குறைவு. என்ன காரணம்னா, மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுடைய சிலபஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சிலபஸுடைய தரத்தை வைத்துக்கொண்டு அகில இந்திய அளவில் நம்ம போட்டி போட முடியும், போராட முடியும். அப்படி இருந்த நேரத்தில் சமச்சீர் கல்வி திட்டம் வந்துட்டு, அது என்ன, கிராமத்து ம மாணவர்களை மனதில் வைத்துக்கொண்டு எழுதக்கூடிய புத்தகம் வந்துட்டு, இது வந்ததுனால தான் நீட்டு தேர்வு வந்துட்டாங்க. நீட் தேர்வில் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அதில் போட்டியிட்டு பங்கு கொண்டு வெற்றி பெற முடியல. அதில் அகில இந்திய தேர்வில் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் சீட் இருக்குன்னா அதில் நூறு கூட நம்ம தமிழ்நாட்டு வராது, எல்லாமே வெளி மாநிலத்துக்கு போயிட்டுது. என்ன காரணம்? இந்த சமச்சீர் ஒரு காரணம். இப்போது உள்ள கல்வி அமைச்சர் அதில் மனசில் வைத்துக்கொண்டு இப்போது ஒவ்வொரு வகுப்புக்கு பாடத்திட்டங்களுடைய தரத்தை மேம்படுத்தி கொஞ்சம் கொண்டு வராங்க. அது கொண்டதுனால இப்போ அந்த நீட்டில் வந்து தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக பாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப முடியும். இது ஒன்று. அடுத்தால எப்படின்னா, இந்த மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மாணவருடைய தரத்தை உயர்த்த, அவருடைய தகுதியை மேம்படுத்த எப்படிலாம் பாடுபடுது, இதை நாம் அரசு பள்ளிகளில் அந்த மாதிரி செய்ய முடியுமா? இப்போ உள்ள சட்டத்திட்டங்கள் படி ஆசிரியர்களுக்குள்ள அங்குள்ள சலுகைகளெல்லாம் பார்க்கும்போது, அவர்கள் பாடங்கள் நடத்தும் போது அந்த அரசு தேர்வுகளில் மதிப்பெண்ணோ அல்லது தேர்வு சதவீ சதவீதமோ தனியார் பள்ளிகளுக்கு சமமாக அவர்களால் வர முடியலை. அதனால தான் பொதுவான பொதுமக்கள், பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை இந்த மாதிரி தனியார் பள்ளிகளில் சேர்க்குறாங்க. இதை மனதில் கொண்டு அரசானது கண்டிப்பாக இந்த மாதிரியான பள்ளிகளுக்கு உதவி செய்ய வேண்டும். இவர்கள் வந்து செய்தித்தாளாலும் சரி, தொலைக்காட்சியானாலும் சரி, அரசுனாலும் சரி, அரசியல் கட்சினாலும் சரி, மெட்ரிகுலேஷன் பள்ளிகளையோ அல்லது சிபிஎஸ்சி பள்ளிகளையோ தனியார் பள்ளிகளை எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்கள் வந்து கண்டித்து கண்டித்து இந்த மாதிரி அறிக்கை வருகிறதோ, இதெல்லாம் யாரை குறி வைக்கிறாங்க என்றால் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் நினைக்கிறார்கள். தப்பு அது. ஏழை ஆசிரியர்கள். இந்த தமிழ்நாட்டில் ஒரு பத்தாயிரம் பள்ளிகளை வச்சுடுங்க தனியார் பள்ளிகள், ஆனால் ரெண்டு லட்சம் பேர் ஆசிரியர்கள். அவர்கள் இந்த உத்தியோகத்தில் இந்த பணிபுரிந்து அதில் வரக்கூடிய ஊதியத்தை வைத்து தன்னுடைய குடும்பத்தை நடத்தக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒன்றும் கொடுக்க முடியலன்னா அந்த ஆசிரியருடைய நிலை என்ன, அவர்களை காப்பாற்ற என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நிமிடம் நம்முடைய தமிழக அரசு யோசித்திருக்குமா? இல்லை பத்திரிகைகளோ அல்லது தொலைக்காட்சிக்காரர்களோ ஊடக அந்த மாதிரிலாம் யோசிச்சிருப்பாங்களா? அது இல்லாதனால தான் இப்போ எங்களுடைய கஷ்டங்கள் வந்து நான் வந்து சிலது வெளியே சொல்ல முடியல, அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. ஒவ்வொரு தனியாரும் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கூடங்கள் ஏன்டா ஆரம்பித்தோம், இதை வந்து இப்போ நிப்பாட்டியாச்சுன்னா யாராவது விலை கொடுத்து வாங்க மாட்டாங்களா, அந்த நிலைமையில இப்போது உள்ள நிலைமை இருக்குது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சார், எப்படியும் ஒரு பள்ளி ஆசிரியர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்க போறதில்ல. ஒரு வகுப்புக்கு ஒரு அஞ்சு பாடம் வச்சாலும் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் எடுக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு என்னென்ன வகையில வந்து பயிற்சிகள் கொடுத்தீங்க சார் இந்த ஆன்லைன் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறதுக்கு?
தொகுப்பாளர்கள் சொல்லிய மாதிரி ஒவ்வொரு ஆசிரியரையும் நாம் பள்ளிக்கு அழைத்து அவர்களுக்கு ஆன்லைனுடைய மெரிட்டு டிமெரிட் அது எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி நாங்கள் வந்து பயிற்சி கொடுத்த பிறகு தான் அவர்கள் வந்து மாணவர்களுக்கு அறிவித்த பிறகு அந்த வகுப்புகளை நம்ம செய்கிறோம். இதே மாதிரியான ஆன்லைன் வந்து தமிழ்நாடு பூரா நடக்கிறது. அவர் சொல்கிற மாதிரி எப்போதுமே ஒன்றுமே இல்லை என்பதை விட இது பரவாயில்லை என்று சொல்லுகிறார்கள். அதுதான் நல்லது. இதோட நான் இன்னும் சில விஷயங்கள் என்ன சொல்லணும்னா, இந்த மாதிரியான ஒரு சூழலில் இந்த பள்ளிகள் நடைபெறுகிறது. இருந்தாலும் நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் வந்து இந்த கல்வி பணி என்பது ஒரு முக்கியமான பணி. மாணவர்களுக்கு கல்வி சேவை அளிப்பதில் ஆசிரியர்களுடைய பங்கு இருக்குது. அவர்களை நாங்கள் ஒருங்கிணைத்து நம்ம கொண்டு வர்றது ஒரு மேன்மையாக ஒரு புண்ணியமான செயலாக நடத்துகிறோம். இப்போ நாம் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, அவ்வளோ இவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க, இவ்வளோ பேக்ரவுண்டு இப்படி இருக்குது, அது இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அருகில் இருந்து ஒன்று ஒன்றாக பார்த்தால்தான் அதில் கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். ஒரு சில பள்ளிகள் வந்து அவங்க கட்டணத்தில் அதிகமாக வாங்குறாங்க, நிறைய பதுக்குறாங்க, ரொம்ப டொனேஷன் வாங்குறாங்க. நூறு பள்ளியில் ரெண்டு பள்ளி மூணு பள்ளி செய்கிறாங்க. அதெல்லாம் பள்ளிகள் எதுன்னு உங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய பள்ளி செய்வாங்க. அந்த பள்ளிகளை மனதில் வைத்துக்கொண்டு நூறு பள்ளிகள் மேலே அவர்கள் குற்றம் சாட்டி அவர்கள் அறிக்கைகள் விட்டுட்டே இருக்காங்க. அந்த மாதிரி இப்போ நாங்கள் வந்து எங்கள் பள்ளிக்கூடத்தில், இந்த பள்ளி எப்படின்னா கிராமப்புறத்தில் இருக்குது, மூணு கிலோமீட்டருக்கு வீடு கிடையாது. இந்த மாதிரி சூழலில் பிள்ளைகள் எப்படி வெளியிருந்து வரணும்? வெளியிருந்து வரும்போது கிராமத்து பிள்ளைகள் வருவாங்க. வரும்போது அவருடைய கல்வியினுடைய தன்மை தரம் எப்படி இருக்குன்னு பார்த்து படிப்படியாக கூட்டி அரசு தேர்வுகள் எழுத வைத்து அவர்களை நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு நூறு சதவீத தேர்ச்சியை பட வைக்கிறோம். சில பிள்ளைகளுக்கு நம்ம ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, சில பேருக்கு ஏழை பிள்ளைகளுக்கு அவரே கையிலேருந்து பணத்தை வச்சு பணம் கட்டிடுறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இதுதான் உள்ள மெட்ரிகுலேஷன் பள்ளியோட நிலைமையை ஒழிந்து அவர்கள் அறிக்கையை விட்ட மாதிரி அவர் கல் நெஞ்சக்காரர்கள் லட்சக்கணக்கில் கல்வி கட்டணத்தை கொள்ளடிக்கிறாங்க, அதெல்லாம் ரொம்ப தவறு. இதை பெற்றோர்கள் நம்பாமல் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நிறைய இருந்தாலும் அந்த பேச போது ஒரு சிலர் சொல்லணும்னா எஃப்சின்னு ஒன்று இருக்குது. பள்ளியினுடைய வாகனங்களுக்கு ஃபேர் சர்டிஃபிகேட் வாங்கணும். அது வாங்குறதுக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, நம்ம இப்போ ஸ்கூலை வந்து ஒன்றாவது திறக்குன்னு வச்சுங்க, போயாச்சுன்னா அவங்க என்ன கேட்குறாங்க, அவங்களுக்கும் சர்டிஃபிகேட் போயிட்டுது, பள்ளி அங்கீகாரம் பெற்றிருக்கிறதான்னு கேட்பாங்க. ஐயா ஏப்ரல் முப்பதோட முடிஞ்சு போச்சு, இப்போ அப்ளை பண்ணியிருக்கோம்னா இல்லை அது கொண்டாங்கன்னா எஃப்சி நடக்காது. அப்போ அந்த வண்டி ரோட்டில் எப்படி போக முடியும், எஃப்சி கிடைக்காது. இந்த மாதிரியான ஒரு சங்கடங்கள் எல்லாம் அரசாங்கம் வந்து திட்டங்கள் அல்லது சட்டங்கள் நிறைய இட்டு வருகிறது. இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய தொலைக்காட்சி மூலமாக அவர்கள் எட்டி அது மனசை மாற்றினால் நான் மிகவும் உங்களுக்கு நன்றியுடன் இருப்பேன்.
நிச்சயமாக சார், கூறுபவர்கள் பல கூறினாலும் வந்து அரசு பல கட்டுப்பாடுகளை விதித்தாலும் இந்த சேவையை நீங்க செய்யணும் அப்படின்ற ஒரு தூண்டுதலில் இருக்கிறதுக்கு மிக்க மகிழ்ச்சி சார். அதுபோக மிக மிக நன்றி சார். இறுதியா வந்து இந்த லாக்டவுன் பீரியட்ல வந்து பள்ளிகள் வந்து எப்போ திறக்க போறாங்க அப்படின்ற ஒரு முன்னறிவிப்பு இல்லாமலே வந்து நம்ம வந்து எப்பதான் திறக்க வந்து நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போறாங்க அப்படின்றது வந்து எதிர்பார்த்துக்கிட்டே வந்து தனியார் பள்ளிகள் வந்து என்னென்ன முன்னறி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சார்ட்ட கேட்டு இந்த நிகழ்ச்சியை முடிவு செஞ்சுக்கலாம்.
முதலில் பத்தாம் வகுப்பு அரசு தேர்வுகள் ஜூன் பதினைந்தாம் தேதி என்று அவர்கள் தேதியை சொன்னார்கள். அதை வைத்துக்கொண்டு நாங்கள் வகுப்பறைகளை எல்லாம் வெள்ளையடித்து கரும்பலகைகள் எல்லாம் தயார் பண்ணி மிக சரியாக வைத்திருந்தோம். அவர்கள் பள்ளிக்கூடம் எப்போ திறக்கும் என்று எப்போ தேதி சொன்னாலும் சரி, இந்த வாரமே சொன்னாலும் சரி, ஒரு மாதம் கழித்து சொன்னாலும் சரி, எங்கள் பள்ளியில் ஆசிரியர்களும் நிர்வாகமும் தயாராக இருக்கிறது. பெற்றோர்களும் அவர்களும் அவர் சொன்ன மாதிரி பிள்ளைகள் வந்து சில நேரத்தில் அவங்களுக்கு கஷ்டப்படுது, டிஸ்டன்ஸ் வைக்கணுன்ட்டாங்க. அவங்களையும் என்ன செய்வாங்க, பெற்றோர்களும் சந்தோஷப்படுவாங்க. இந்த நேரத்தில் அவர் மணிவண்ணன் சொன்னது, வகுப்பில் மூணாவது பெஞ்சில் உட்கார்ந்தவங்களுக்கு பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பிரச்சனைன்னு சொல்லலாம் இல்லையா? அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் கூறிக்கொள்கிறேன். நம்முடைய திமுகவில் மக்களவை உறுப்பினர் திரு ஜெகத்ரட்சன் என்பவர்கள் அவர் சொல்லக்கூடிய ஒரு கதை, அவர் சொன்னது தான். அவர் தேர்ட் பெஞ்சில் தான் உட்கார்ந்து இருந்தார், மார்க்கெல்லாம் அதிகமாக எடுக்கலை, முன் பெஞ்சில் உள்ள நல்லா எடுத்தாங்க. இப்போது அந்த மாணவர்கள் எல்லாம் படித்து மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து டாக்டர் ஆகிட்டாங்க. நான் வந்து அரசியலில் சேர்ந்து தொழில்கள் செய்து தொழிலதிபர் ஆகிவிட்டேன், மருத்துவக் கல்லூரி வைத்திருக்கிறேன். அந்த மாணவர்கள் என்னிடம் பணி செய்கிறார்கள் அப்படின்ட்டாங்க. இதான் இப்போ நிலைமை.
நிச்சயமாக சார், இந்த கோவிட் வந்து நிறைவடைந்து இறைவன் கருணையால் வெகு விரைவில் வந்து பள்ளிகள் திறக்கணும், கல்லூரிகள் திறக்கணும் அப்படின்ற வந்து நாங்களும் உங்கள் சார்பில் இருந்து வேண்டிக்கிறோம். பள்ளிகள் திறந்தால்தான் வந்து மாணவர்களுடைய எதிர்காலம் வந்து ஒளிமயமாக இருக்கும். என்னதான் வந்து கா எதிர்காலத்தை நோக்கி நம்ம சென்று கொண்டிருந்தாலும் பள்ளிகள் இல்லாமல் அந்த மாணவர்களுடைய எதிர்காலம் வந்து ஒரு பிரகாசமாக இருக்காது. ஸோ வந்து எல்லாரும் வந்து பள்ளிகள் எதுவாயினும் வந்து ஒரு கம்பேரிசன் பண்ணாமல் எந்த பள்ளியில் மாணவர்கள் படித்தாலும் மாணவர்களோட எதிர்காலம் வந்து நல்லா தான் இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகள் மேலே பல குற்றங்களை சொல்லாமல் அவங்களோட இடத்துல இருந்து நீங்கள் அவங்களோட சூழ்நிலையை யோசித்து பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிராஜ் மற்றும் கேமராமேன் மோகன் அண்ட் ஐயப்பன்.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.